ஊரும் பிளட் டென் தௌசண்ட் ஆறாவ கொண்டு அச்சாடி நீ எத்தனையோ வர்த்தங்கள பார்த்தா அத்தனையும் வர்த்துன்னு தான் ஆக. ஒன்ன மிஞ்சினவ யாரும் இல்ல செஞ்சுரி வச்சு ஜஸ்ட் அனதர் பர்சன் பார்த்தா இல்ச்சவலா ஹிஸ்டரிய கேட்டா.
Hello guys, welcome to hello guys welcome welcome to Auto Sons fifty seven two point two. இன்னைக்கு நம்ம என்ன கேம் ஆட போகிறோம்னா, ஒரு ஒரு திருடன் வந்து நிறைய பில்டிங்ஸ்லேருந்து எல்லாத்தையும் கொலை பண்ணி லாஸ்ட்டாக அவங்க பாக்ஸ் அவங்க பாஸை கொலை பண்ணி நம்ம இங்கே ஜெயிக்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு கேமை தான் இன்னைக்கு நம்ம விளையாட போகிறோம். பா, ஒருத்தன் காலி செத்து போடாங்க. யாருக்கிட்ட ஃபஸ்ட்டு புரி புரி கங்னம் ஸ்டார் ரேட் அவன் தூக்கி வந்துடுறான். அடுத்து நம்ம சூப்பர். சரி சரி ஈயா இருக்கு, சரி வாங்கிடலாம். போட்டாங்க, ஆத்தாடி போகிறாங்க. ஆஹா, இவனை தான் நம்ம அட்டாக் பண்ண போகிறோம். தயாராக இருக்கும். டபுள் கில்லு. இந்த கேமராலாம் உடைக்கிற மாதிரி ஆப்ஷன் தான் சூப்பராக இருக்கும். அப்பா, டபுள் கில்லா, டபுள் கில் போடு. இந்த நிஞ்சா ரீசன் பாரு. ஐயோ, முந்நூறுரூவாய்க்கு இதுவா? முந்நூறுரூவா தேவை. சரி, எப்போ நம்ம ஆடை பார்த்து ஒரு முந்நூறுரூவாய்க்கு ஒரு செடி, மரம் செடி நம்ம வாங்கிட்டோம். போடாங்க. ஐயோப்பா, அடப்பாங்க ஐயா. ஐயோயோ, ஜஸ்ட்டு நம்ம தான் நம்ம தான் இங்கே என்னடா இது? சை கிளம்பு, சை கருமம், அங்கே போ. ஓஹோ, அவங்க நம்பி இவன் தோத்துட்டான். அடுத்து இந்த இவன் ப்ளூஸுக்காரனா, ப்ளூஸா? ஓ, நம்ம கேரக்டர் கூட பண்ணலாமா இப்போ இந்த நிஞ்சா? இப்போ இவன் இருபது. பட் ஆனால் இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இவன் இருக்கான். டபுள் கில்லுட போடுறாங்க. டப்பாங்கொய்யா.
ஒய்யாக்கா சாலு டபுள் கில். இந்த காக்கா ஐபிஎலுக்கே சோதனையா. அவனோட அவனோட எந்த ஃப்ளோ தான் நாஸ்தி பண்ணுவான். அடடடடா. சரிப்பா, இப்போ என்கிட்ட எது வேணாம்ப்பா, நான் கிளம்புறோம். அடடே டே டே எதுவும் வாங்கிட்டு போடான்னு சொல்லி வர முடியல. அது சைடில் வீடு போடாங்க. Double kill. இப்போ எதுக்கடா தான் உடைக்கிறோன்னு சும்மா நாஸ்தி பண்ணிட்டு. டபுள் கில், ரெண்டு டபுள் கில், அதான் ரெண்டு கில்லையும் அடிச்சுட்டு டபுள் கில். பாப்பா காசு வாங்கிக்கலாம். ஆனால் பாஸ் டைமில் தான் பாஸ் இதுக்கெல்லாம் போயிட்டு இந்த வாங்க முடியுமா? ஆஹா, இவன் தான் அந்த பாஸா? லூசு மாதிரி இருக்கான், இவன் தான் பாஸா? நல்ல வேலை அவனை அடிச்சிட்டோம். போட்டாங்க. இவன் தான் நாங்கன்னா கெத்த கெத்து தினேஷ்ட. ஆடடா, புத நம்மகிட்ட இப்போ புது கேரக்டர் திறந்துருக்கு. அவன் இவனும் காலி. அடுத்து யார் அவன்? கன் ஃபைட்டர். ஆமாம், புது ஆக்டர். நமக்கு புது புதுசாக ஒரு ஆக்டர் நம்ம கம்மிங்க இருக்கு வந்திருக்காரு. முந்நூறுரூவாய்க்கு இந்த கோடாலியா பரவாயில்ல. போடாங்க பாடி சோடா வாங்கிக்கோ. அச்சோ பட்டுறா பட்டுறா சாவுடா. இன்னைக்கு எவனா இருந்தா சாவடிக்கிறோம். மருதமணி மாமணியே முருகையா வாங்கிக்கிறோம். அம்மா இப்போ எனக்கு எதுவும் தேவையில்ல. Bye bye. ஓ இந்த லெவலா? சத்தாங்கடா, செத்தீங்களா நீங்கன்னா? எல்லாரும் சிம்பிளாக மாட்டிக்கிங்க. ஒருத்தங்க அடி ரெண்டாவது மாட்டிப்பான். ஆஹா, அங்கே ஒரு ரெண்டு கல் ரெண்டு மாங்காய் இருக்கு. ரெண்டு மாங்காய் சாவச்சு இந்த மாங்காவை சாவச்சு அப்படியே இதை எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அடிச்சு. ஆமாம், ஆனால் நான் எல்லாத்தையும் சாவச்சு இன்னும் ஒரே ஒருத்தன் தானா? என்னடா இடத்து ஃபுல்லாக தேடி போட்டால் அவன் ஆளே காணோம். ஓ அங்கிட்டு இருக்காரா சாரு? சாவுடா அவன். பாய் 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 பாய். அஞ்சு நிமிஷமா ஒரு வீடியோ, ஒரு மிஸ் ஒரு ஒரு வீடியோ ஆறு நிமிஷமா போயிட்டுக்கு. இன்னுமாடா நீங்கள் இன்னுமா நீங்கள் லைக் மூணு கில் இன்னுமா நீங்கள் லைக் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணல? ப்ளீஸ் பார்க்குறவங்க எதுவாக லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா. எதுக்கு பண்ணாமல் இருக்கீங்க? பண்ணிக்கோங்கப்பா. அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். ஓகே, இனிமேல் நம்ம கேம்குள்ளே போகலாம். ஓகே வந்தாச்சு. ஏய் இதை ஏன்டா எப்போ பார்த்து லாஸ்ட்ல தரீங்க? இதுக்கப்புறம் அது கடைச்சி என்னடா ஃபஸ்ட்டே தரலாம்ல அந்த பூ, அது செடி பூ ஒழிக்கிற மாதிரி. இப்போ அதை தந்தா எப்பட்றா? ஆனால் அவன் நூபு தான் கைஸ். சூப்பராக ஒருத்தன் மேனேஜர் மாதிரி இருந்தான்ல, அவன் தான் கைஸ். ஆனால் சரியான நூபு. அட பைத்தியக்காரன். வாங்கிக்கோ. அழுமாடோ அழுமா இசாலா கலிடா அழுமா கேச்சி அம்மா ஏச்சி கலி சின்ன கராக்க விட்டா சாழுமா அடிக்கிற பட்டிக்குன்னு தொட்டு புட்டா கலகலே பல்சின்னு விட்டா நிக்கா மாட்டா லோக்கலே. எவ்வளோ நேரம் தான் அவனுக்கே நம்ம எவ்வளோ நேரம் தான் நெஞ்சாக்கே வந்து பவர் கொடுப்பான். இவனும் கொஞ்சம் பவர் கொடுக்கலாம்ல. இவனுக்கு எதுக்குடா? இவனுக்கு தான். ஓ இவனுக்கு இருபதா? நான் கூட பத்து தான் நினச்சேன். இவனுக்கு பத்து கொடுத்தாச்சு. இப்போ இவனை மறுபடியும் இவனை போட்டு ஆடலாம். டேய் என்னடா நீங்கன்னா தந்தாமி அஞ்சாரி தந்தாரே தந்தாரே ஐயோ தந்தாரே தந்தாரே தம்பாரே தம்பாரே தம்பாரே.
கத்திட சோ சோளம் நட்டு ஜூஸ் போட்ட வேண்டாம். தட்ட சோள தட்ட ஜூஸ் அச்சு சோடா. இந்த மலையாளம் கதைக்கு தெருக்க ஆள் நான் வெடக்க வச்சேன் கறக்க வச்சேன். ஐயோ பாட்டு எவ்வளோ வர மாட்டேங்குது. இதான் லாஸ்ட் ரவுண்டு. இந்த ரவுண்டு முடிஞ்சா நம்ம வீட்டுக்கு, இந்த ரவுண்டு முடிச்சா நம்ம இந்த வீடியோ முடிச்சிடலாம். இந்த ரவுண்டு மட்டும் முடிச்சிச்சுன்னா நம்ம வீட்டுக்கு, இந்த ரவுண்டு முடிஞ்சா நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதில் ஏன் ஏன்டா இவ்வளோ ஏன்டா இவ்வளோ நேரம் ஏன்டா இவ்வளோ நாள் ஷார்ட்ஸாக போட்டிருக்க வீடியோஸ் போட மாட்டேன்னு கேட்டால், வீடியோஸ் போட்டால் வீடியோஸ் போட்டால் என்ன கேட்குதுன்னா, வீடியோஸ் போட்டால் ஃபோன் நம்பர் தான் கேட்குது, ஏன் ஓடிபி தான் கூட கேட்குது. அதனால் ஃபோன் நம் அதனால் வேறு வழி இல்லைன்னு சொல்லி புது சிம் மாட்டிக்கிட்டோம். புது சிம் எடுத்து போட்டோம். புது சிம் புது சிம் போட்டனால இப்போ அந்த ப்ராப்ளம்ஸ் தான் போயிருச்சு. அந்த ப்ராப்ளம் தான் மொத்தமாகவே போயிடுச்சு. ஆனால் டபுள் கில். ஓ ஐ காசு காசு எடுத்துட்டோம். Triple triple kill. First நமக்கு ஒரு மெடிக்கெட் வாங்கி வச்சுக்கலாம். நூறுரூவாய்க்கு இது வாங்கிடுறோம், மெடிக்கெட் வாங்கிப்போம், வாங்கிப்போம். எத்தனை ரவுண்டு? டபுள் கில். காசு ஏ ஏ சிக்ஸ்டி பிரைன். ஐயோ வாயில வேற வர மாட்டேங்குது. நல்லா அவனையும் சேர்த்து போட்டு double kill. Super double triple kill. எப்பா வரட்டாமாமே.
வை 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 அங்கே போ. ஏய் அதான். ஓ, இவன் தான் அந்த இவன் தான் அந்த ஒத்த கண்ணா. நெஞ்சாட நெஞ்சாதான் கோ. எப்படி பிளாஸ்ட் ஆச்சு? ம். என்னடா இன்னும் வீடியோ முடியலன்னு கேட்டிங்கன்னா அது முடியும். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தான் அந்த ஒருத்தன் யாம இந்த புது லொக்கேஷன் அப்டேட்டா? ஐயோ, அதுதான் அதுதான் போகலாம். ஃபஸ்ட்டு இவனுக்கு ஒரு இருபது, நம்மகிட்ட ஒரு ஒன்று ஒன்று. இந்த வீடியோ பிடிச்சிக்கலாம். யார் யாருன்னா வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வரும், மறக்காம அதுவும் பார்த்துக்கோ வச்சுக்கோங்க. Thank you வாட்சிங். ஒரு நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.